ம் ம் மழை இந்த பக்கம்லாம் எதுவும் ஆரம்பிக்கல போல, மொத்தம் காஞ்சி போய் கிடக்குது பத்தியா?
அதுக்குள்ள திருச்செந்தூரில் மழையே இல்லைங்க.
இல்லை அங்கே ஸ்டார்ட் ஆகுது. உனக்கு லைட்டிங் பாரு, உனக்கு தெரியல, உனக்கு
எங்க வெயிலே இல்லை. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக வெயிலே கிடையாது.
வெயில் கிடையாது. ஆனால் இப்போ தான் பனி அப்படியே லைட்டாக சூழல் கண்ணாடியில் வீடு பாரு.
ம்
சாத்தான்குளம் பஜார். மழை பெஞ்சாதான் தாங்காது இந்த ஊர்.
ம்
தண்ணி டக்குன்னு ரோட்டில் வந்துடும்.
ரோடே சரி கிடையாது.
கொஞ்சம் பைபாஸ் ஆக போகுது இன்னும் கொஞ்ச நாள் பிளான் போட்டால்.
மொத்த கடை காலியாகிடும். அப்போ
இல்லை இந்த இல்லை ஊருக்கு வெளியே போக போகுது.
ஆ
என்ஹெச் போட போகிறாங்க.
ஆ
வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூருக்கு இந்த ஊரெலாம் அப்படி ஜாயின் பண்ணி ஒரு பெரிய என்ஹெச் போட போகிறாங்க.
ஆ
நல்ல ப்ராசஸில் இருக்குது வேலை. அப்படியே நம்ம நம்ம ரைட்டில் போனோம்னா நம்ம ஜிபி முத்தண்ண ஊருக்கு போகிற வழி
ரைட்லையா?
உடன்குடி.
என்ன சொல்கிறேன்?
ஆமாம், இங்கே தான்.
இந்த ஊரா ஊரா?
ஆ
தூத்துக்குடி.
தூத்துக்குடி இல்லைப்பா, உடன்குடி.
ஆ உடன்குடி.
உடன்குடி அவர் அவங்க டிஸ்ட்ரிக் தானே போடுவாங்க எல்லாருமே.
ஆ தூத்துக்குடி தானே போடுறாரு.
இப்போ நம்ம எப்படி செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் சொல்லுவாங்க எல்லாருமே.
ஓ ஆமாம். ஓ
உடன்குடி ஆனால் கொஞ்சம் குறுகிய ரோடு எல்லாமே.
சரியில்லை, கொஞ்சம் விட்டுப்பட்டா ரோடு சரியில்லை. வளைஞ்சி நெளிஞ்சி போகிறாரு எல்லாம்.
அப்பா ஆடா அண்ணனுக்கு கோல்டு ஆகுது போகிறது.
ஆமாம், ரோடு எவ்வளோ சூடாக இருக்குது.
ஆ நெருக்கமான ரோடு. சாத்தான்குளம் பேருந்து நிலையம் வரப்போகுது. வேறு சந்தை பேர் சந்தை
சந்தை சந்தை, இந்த ஊர் சந்தை பாரு. சந்தை.
சின்ன ஆனால் நிறைய காய வச்சுக்கிறாங்க. வச்சு பாரு, அந்த காலத்து பஸ் எப்படி பாரு. நம்ம பஸ் ஸ்டாண்டு அருணை சாத்தான்குளம் பேருந்து நிலையம் பார்த்து
ஆ சாத் சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டா? பஸ்ஸு நிற்கிது.
வேலை நடக்குது. ரோட்லேயே நிறுத்தி வச்சுக்கிறாங்க போல.
ம்
என்னப்பா எங்கள் இதில் ஜீப்புங்க, ஆட்டோ மாதிரி இங்கே
ஆமாம், அப்படியா?
ட்ராவல் பண்ணுறது போட்டு
ஆட்டோலாம் கிடையாதுண்ணா.
அந்த பஸ்ஸில் போட்டு பாரு பேய் குளம்.
பேய் கோலம், இந்த கோலம், எந்தெந்த பிடிச்சா இருக்குன்னு தெரியல.
நம்ம அண்ணன் கரெக்டாக போகிறேன்னு அந்த ஊரில்
கரெக்டான கரெக்டான ரோட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ கரெக்டாக போகிறேன்னா
நானே தேட முடிக்கிற மாதிரி முடிச்சேன். ஏன்னா இது எங்கேயோ போகிறாரு அப்படின்னு நான் ஷார்ட் ரூட் பிடிச்சிட்டுக்கிறேன்.
ஆ டீ கடை டீ கடை டீ கடை நாசரத்தில் போடலாம். அப்படியே வனத்திருப்பதி டக்குன்னு போயிடலாம். ஒன்று பத்து கிலோமீட்டர் தான் ஒன்றும். நாசரத்தில் டீ போடலாம். பா சாத்தான்குளம் ஆறு பாருங்க.
சாத்தான்குளம் ஆறா?
ஆ சாத்தான்குளம் ஆறு.
ஆற்றுல தண்ணியே இல்லை.
சாத்தான்குளம் ஆற்றுல ஃபுல்லாக பரவாயில்ல, சமாதியாக தாங்க பாப்பா.
சாமி, ஏன்னா இடையில போடு சாமி டீ கடை.
இங்கே நிறுத்தட்டுமா? இங்கே நிறுத்தட்டுமா? கேளு நிறுத்துறேன். இடையில போனால் டீ டீ கடை என்ன தானே போடுறதுக்கு ஏத்தாவே. ஆ
நான் டீ கடையை பார்த்து நிறுத்தேன்னா கம்முன்ட்டாரு.
ஆ இது பாரு. ஆ அதுவும் அதுவும் இடையிலே போடணுமா?
ரோட்ல போகும்போது டீ
நான் எங்கே போய் போடுறது? பாரு சென்னை பேருந்து நிற்கிது பாரு, டெய்லி சர்வீஸ் ரெண்டு ஆம்புலன்ஸ் பஸ் நிற்கிது பாரு, இந்த வில்லேஜ்லேருந்து போகுது. இல்லை இடையிலே போடணுமா? அதுவும் டீ கடை எங்கே பார்த்தேன்? ஆள் இல்லாத காட்டில் இடையிலேயே நான் எங்கே போடுறது? இப்போ இவன் அடம்பிடிப்பானே, செத்து செத்து விளையாடலாமா அப்படி. அந்த மாதிரி இடையில இந்த காட்டிலலாம் எங்கே டீ கடை பார்க்கறது?
நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து மலை மேலே ஏறி செத்து செத்து விளையாடலாமா? அது மாரி.
இல்லை இப்பயே அப்புறம் வரடா, இல்லை இப்பயே தான் விளையாடலாம் அப்படி வேணா.
டேய் இப்ப ஏதோ டேய் அது விளையாடுறதுக்கு என்ன கோலியா கிரிக்கெட்டாடா அது? உனக்கு பயமாவே இல்லையாடா? இல்லை.
எங்கே பார்த்தாலும் இந்த வேகத்தடை ஒன்று. ஆமா உங்களை சுத்தமாக தண்ணி இல்லைப்பா, சுத்தமாக ட்ரை ஆகுது பாரு. நம்ம பக்கம்லாம் மேலும் ஏரியெல்லாம் ரொம்ப போய் கிடக்குது.
ஆத்துக்காவ பாசல்ல மட்டும்தான்.
ஆ அங்கே இருக்குது. நம்ம ஏன் காவேரி தாமிரபரணியில் குளிச்சிடலாம், தண்ணி ஓட போகுது ஆற்றுல.
போட்டு ஆஃப் பண்ணுடா.
ஆ பண்ண.